Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. ஒன்ஸ் வந்து ப்ரைவில் வந்து பார்த்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்கை உங்களுக்கு வந்து பிடிச்ச உங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாகவும் வீடியோ வந்து எப்படி வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச ஒரு டீட்டெயிலாக வந்து ஒரு எக்ஸ்பிளேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து ரொம்ப பெஸ்ட்டாகவும் சிம்பிளாகவும் மேக் வந்து பண்ணிங்க. வீடியோ எடிட் பண்ண பார்த்தா alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வந்து வேணும்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. ஆப்க்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. இன்ஸ்டாகிராமுடைய பேஜில் தான் உங்களுக்கு வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருப்பேன். பேஜுக்கான பேஜ் வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப் அதாவது லிங்கை கிளிக் பண்ணி பேஜ் ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான பேஜ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், கிரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்துட்டோன்னா இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் நோட்டீஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ணோம், எப்படி ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு 2-3 மினிட்ஸில் ஒரு வீடியோ வந்துருக்கு பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி இம்போர்ட் பண்ணி ஆல்ரெடி உங்களுக்கு எப்படி இம்போர்ட் பண்ணி செக் பண்ணுறது, எப்படி வந்து எடிட் பண்ணி இம்போர்ட் பண்ண தெரிஞ்சால் கண்டினியூ வந்து ஸ்கிப் பண்ண வந்து பார்த்துட்டு மேக் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா என்ட்ரன்ஸ் பேஜ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே ஒரு மியூசிக் லேயர் சம் நெக்ஸ்ட் ஒரு ரெக்டாங்கிளுக்கான எண்டு ஒரு லேயர் வந்துருக்கும். நெக்ஸ்ட் இது மாதிரி வந்து இமேஜுக்கான லேயர் வந்து கொடுத்துருப்பேன். உங்களுக்கு வந்து இமேஜை வந்து ஷோ ஆகாது. உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா இருங்க, உங்களுக்கு வந்து ப்ளூ கலராக வந்து ஷோ ஆகிற மாதிரி நான் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? இதுமாதிரி வந்து க்ரீன் கலராக ஷோ ஆகிற மாதிரி நான் வந்து கொடுத்துருப்பேன். இமேஜ் பார்த்தா உங்களுக்கு வந்து இப்படி தான் வந்து க்ரீன் கலராக இருக்கும். இதில் நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒன்ஸ் 1 மினிட் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் எனக்கு வந்து கிளிக் பண்ணுங்கள். Next media under folder choose வந்து பண்ணிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து சேவ் பண்ணிச்சுன்னா ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு அங்கே ஆட் பண்ண போகிறீங்களா அந்த பிக்கை வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் வந்து ஒன்ஸ் வந்து ஒரு பிக்கு வந்து செலக்ட் பண்ணுறேன். ஓகே, இந்த பிக்கை செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரைட் ஸ்டாப் ஒரு ப்ளஸ் ஆகிற மாதிரி சொல்கிற கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேலே பாருங்கள், ரைட் ஸ்டாப் 3 டாட் போட்டு செலக்ட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தை பார்த்தீங்கன்னா ஃபில் கம்பல்சரியாக சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துவாங்க. கரெக்டாக கீழே அந்த லென்த்தாக ஒரு லேயர் இருந்துச்சுல, அந்த லேயருக்கு டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு முடிஞ்சுன்னா என்ன பண்ண சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த ரிட்டர்ன் எண்டு வரைக்கும் எடுத்து வந்துட்டீங்களா, கீழே எடுத்து வந்துட்டீங்களா? நெக்ஸ்ட் ரிட்டர்ன் எண்டு வரைக்கும் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. போயிட்டு இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா இந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு மேலே பாருங்கள், இங்கே இருக்கு பாருங்கள், ப்ளஸ் ஆகி போட்டு டபுள் லேயர் மாதிரி அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஷீட் வந்து அப்புறம் செகண்ட் ஒன் டூப்ளிகேட் லேயர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி டூப்ளிகேட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இப்போ கீழே ஒரு இமேஜ் லேயர் இருக்குது, அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மேலே ஒரு லேயர் இருக்கும், ரிட்டன் லேயர், அதில் இந்த 2 லேயர் மட்டும் சூஸ் வந்து பண்ணிவிட்டு அதாவது சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி சூஸ் ஆகும். நெக்ஸ்ட் இங்கே மேலே பாருங்கள் 3 குரூப் ஆப்ஷன், சென்டராக ஒரு குரூப் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, கிளிக் பண்ணி குரூப்பில் வந்து போட்டுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த குரூப்பில் சூஸ் வந்து பண்ணிவிட்டு எடிட் குரூப் வந்து போயிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இமேஜ் வந்து செப்பரேட்டாக தனியாக வந்துருக்கும். ஓகேங்களா? இது மாதிரி வந்து ஒருத்தர் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சில வந்து ஓகே வந்து சொல்ல தேவையில்ல, விடுங்க. கீழே ஒரு இமேஜ் இருக்காது, கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணிவிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிடுங்க. போயிட்டு கீழே பாருங்கள் கலர் அண்ட் லைட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா தேட ஒரு கலர் ஆப்ஷன் ஒரு எஃபெக்ட் வந்துருக்கும் பாருங்க. கீழே வந்து தேர்ட் லைனில் தேட இருக்கும் பாருங்க, ஸ்டேஷன் வைப்ரன்ஸ் சொல்லிட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து போயிட்டு அந்த ஃபஸ்ட்டு வால்யூம் இருக்கும் வந்து -100 வந்து செட் பண்ணிங்க. ஓகேங்களா? இப்போ என்னன்னா இந்த இங்கே ஆட் பண்ண போகிற இந்த எஃபெக்ட் வந்து எல்லோரும் என்ன பண்ணுறேன்னா உள்ளே போயிட்டு ஆட் பண்ணிடுறீங்க. வீடியோ வந்து பார்க்காம ஆட் பண்ணிட்டு என்கிட்ட வந்து கேட்குறீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ என்ன மேலே இருக்கிற குரூப் ஒன் மாதம் அந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், மேலே பாருங்கள் பார்டர் அண்ட் ஷேடோ சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்துட்டு இங்கே செகண்டாக இருக்கும் சூஸ் பண்ணிட்டு ஷேடோ மட்டும் ஆன் பண்ணிங்க. இல்லை உங்களுக்கு வந்து பார்டர் வேணால் ஆட் பார்டர் போய்ட்டு சென்டர் கிளிக் பண்ணால் பார்டர் வந்து கிடைக்கும். நான் வந்து பார்டர் கொடுக்கல, உங்களுக்கு வேணால் பார்டர் கொடுத்துக்குங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன, நெக்ஸ்ட்டு வந்து இப்போ என்னென்னா இங்கே இமேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயருக்கு சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட் போங்க. இந்த 3 லேயர் செலக்ட் பண்ணிட்டு காப்பி எஃபெக்ட் கிளிக் பண்ணி எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துட்டீங்களா? நெக்ஸ்ட் இங்கே ஒரு கீழே ஒரு அடியில் ஒரு இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு 3 லேயர் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே மேலே குரூப் கிளிக் பண்ணிட்டு எடிட் குரூப் வந்து போயிட்டு உள்ள இருக்க இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போயிட்டு அந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க. பேஸ்ட் பண்ணிட்டு கீழே பாருங்கள் ஒரு 2 எஃபெக்ட் இருக்கும், வந்து சைடில் வந்து தள்ளி விட்டுருங்க. ஓகேங்களா? சைடில் விட்டால் சைடில் வந்து போய்ட்டு இங்கே இருக்கிற 2 எஃபெக்ட் மட்டும் இருக்கட்டும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கான ரிசல்ட் வந்து இது மாதிரி வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கிற இமேஜ்லாம் வந்து கலர் அண்ட் ஃபில் வந்து சேஞ்ச் பண்ணணும். எப்படி பண்ண சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஒரு பிக்கை வந்து ரீசைஸ் வந்து பண்ண போகிறீங்க. அங்கே ஆட் பண்ண போகிற பிக்கை ரீசைஸ் வந்து பண்ணணும். ரொம்ப சிம்பிள் தான். இங்கே கீழே பாருங்க, ப்ளஸ் அண்ட் ப்ளஸ் சர்க்கிளில் கிளிக் பண்ணிட்டு மொத்தம் சம் ரேஷியோவில் இருக்க பார்த்தா 4 ரேஷியோ சூஸ் வந்து பண்ணிவிட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ஒரு ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணி மீடியா வந்து போய்ட்டு ஒரு பிக்கை ஆட் பண்ணிட்டு அந்த பிக்கை வந்து ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ஏர் ஆப்ஷன் பட்டன் கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா தேடணும்னா கரண்ட் மேட்ச் பிஎன்ஜி சொல்லிட்டு இருக்காங்க. கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்கன்னா இமேஜ் பார்த்தா 4 ரேஷியோவில் உங்களுக்கு வந்து சேவ் ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து உங்கள் கிட்ட இருக்கிற எல்லா இமேஜும் ரீசைஸில் ஒரு ப்ராஜெக்ட் வந்து கரெக்டாக 4 ரேஷியோவில் வந்து கிரியேட் வந்து பண்ணிவிட்டு ப்ராஜெக்ட் வந்து இமேஜ் வந்து ரீசைஸ் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்ம ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்து பண்ணிங்க. இப்போ இங்கே இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் இங்கே இருக்க போகிற இமேஜுக்கான இமேஜ் ஷோ ஆகுதுல அது எல்லாமே உங்களுக்கு வந்து இங்கே ஸ்டார்டிங் எப்படி க்ரீன் கலராக இருக்கோ அது மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? எல்லா லாஸ்ட் வரையுமே இப்போ நான் இங்கே ஒன்ஸ் இந்த லேயரில் சொல்கிற சேம் ஸ்டெப்பை நெக்ஸ்ட் எல்லா லேயர்லையும் ஃபாலோ வந்து பண்ணி ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த ஸ்டார் நம்பர்லாம் போட்டு ஸ்டார்ட் டு ஃப்ரேம் அதை கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தா மேலே தான் லெஃப்ட் சைட் டேப்பில் ஃபோல்டர் நமக்கு சூஸ் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கிராப் பண்ண பிக் இருக்குது அதை செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரெட் டேப்பில் ஒரு ப்ளஸ் ஐமா சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இந்த மாதிரி பிக்கை வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? ஆட் ஆகிடுச்சா? நெக்ஸ்ட் இந்த பிக்கு கிளிக் பண்ணிட்டு மேலே பாருங்கள் 3 ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பர்சன் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணி ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள் லெஃப்ட் சைடாக மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஸ்வைப் பேட் இருக்க அந்த மூவ் பேடில் போய்ட்டு கரெக்டாக இமேஜ் வந்து அந்த சென்டரில் உங்களுக்கு எந்த விஷுவல் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா லேயரும் பிக் வந்து ரிப்ளேஸ் வந்து பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிக்கோங்களா. செட் பண்ணி முடிச்சோன்னே மேலே பாருங்கள் ரெஸ்ட் ஆஃப் ஏறாக்கான பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ அண்ட் ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் முடிஞ்ச மறக்காம லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. டாடா பாய்.